ஃபோன் வந்துருக்கு. ஹலோ
ஹலோ
ஹலோ, வணக்கம் மேடம், சொல்லுங்கள்.
சார், வணக்கம் சார்.
உங்கள் பேர், ஊர் பேர்?
சார் பேர் வீட்டில் அவருக்கு கேட்கணும் சார். பேர் சிவகுமார் சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. எந்த ஊருமா?
Sir Pollachi sir.
சரிங்கம்மா. 1லேருந்து 128 கூட ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
Sir 1 sir.
ஏன் ஒன்றாம் நம்பர் சொன்னீங்க? ஹலோ, இல்லை இல்லை, ஏன் ஒன்றாம் நம்பர் சொன்னீங்க?
ஏன் சார்?
காரணம் தெரியணும்.
சார் 1.
ஒன்று எது ஃபேவரேட் நம்பரா?
ஆமாம் சார்.
அப்படி சொல்லக்கூடாதுமா. சாஸ்திரம், ஆருடம், பிரசனம் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடாது. மனசில் என்ன நம்பர் தோணுதோ அதை தான் சொல்லணும்.
சரி
மறுபடியும் நான் கேட்குறேன், 1லேருந்து 128க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
Okay sir. 5 sir.
5. ஏன் 5?
சார்
மனசில் தோணுச்சா?
சார் 5 எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
அதுதான் சொல்லக்கூடாது, தப்பா வருமா சாஸ்திரம்.
Okay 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 sir.
மறுபடியும் கேட்குறேன், 1லேருந்து 128க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க. மனசுல தோணக்கூடிய நம்பர் சொல்லுங்க.
மனசுல தோணக்கூடிய நம்பர்
இந்த மனசுல இவ்வளவு தூரத்துக்கு தோணுது நம்பரு.
சார் என்ன நம்பர் சொல்றதுன்னு தெரியல சார்.
நான் மறுபடியும் கேட்குறேன், 1லேருந்து 128க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா. மனசுல ஏதாவது நம்பர் தோணும்.
சரி சார். சரி
நான் சொல்லும் போதே உங்களுக்கு நம்பர் மனசுல தோணி இருக்காங்க, அதை இப்போ சொல்லுங்க.
3 சார்.
1லேருந்து 128க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
சரி
இல்லைம்மா, நான் எதுவும் தப்பா கேட்குறேன்னா?
சார், எனக்கு டக்குன்னு அந்த அதில் நம்பர் எனக்கு இது பண்ண தெரியல சார். ஒரு மாதிரி.
மைண்டு பிளாங்க் ஆன மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஒன்றும் இல்லை, பொறுமையாக சொல்லுங்க. மறுபடியும் கேட்குறேன், சரிங்களா?
சரி சார்.
அவங்க வீட்டுக்காரர் நினச்சிட்டே சொல்லுங்க, சரிங்களா? வீட்டுக்காரர் நினைங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நம்பர் வரும், சரிங்களா? 1லேருந்து 128, சரிங்களா?
சரி சார்.
ஒரு நம்பர் சொல்லுங்க. எதுக்கு மேடம் தயக்கம்?
சரி 99 சார்.
99. ஏன் 99 சொன்னீங்க?
சார் என்ன சார்
99 ஏன் சொன்னீங்க? அதுதானே கேட்குறேன்.
சார் நம்பர் எப்படி இருக்குன்னு நினைச்சேன். சரி நான் 99 எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன்.
இல்லை மனசுல தோணிச்சான்னு கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ தோணுச்சு சார்.
சரி சரி, கொஸ்டின் கேளுங்க.
சார் உறவுகளில் ரொம்ப பிரச்சனைகள் சார்.
சரி, யாரோட உறவு இல்லை? உங்களுடைய உறவு இல்லை, அவருடைய உறவு இல்லையா?
அவருடைய உறவுகள்ல சார்.
அவருடைய உறவு இல்லை வந்து அவருக்கா இல்லை உங்களுக்கா?
ஸோ அவருக்கு என் ஃபேமிலிக்கே தான் சார்.
சரிங்கம்மா. பிரச்சனையாகவே இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
வீட்டில் வந்து சமீபத்தில் யாருக்காவது வந்து கை காலில் அடிபட்டுச்சா? யாராவது வலிக்கு விழுந்து அந்த மாதிரி?
சார் கையில சார், வண்டியில போறப்ப கையில பைக் வந்து இடிச்சிருக்கு சார்.
ஓகே, அடிபட்டிருக்கா?
சார் அடிபடுறதுன்னா சும்மா ஒரு மாவு கட்டு மாதிரி போட்டிருக்கு சார்.
யார் உங்களுக்கு ஆயிருக்கா அவருக்கு ஆயிருக்கா?
சார் வீட்டில் பையனுக்கு ஆச்சு சார். சார் எனக்கும் ஆச்சு, கீழே போய் பைக்கில் வண்டியில போய் கீழே விழுந்தேன் சார். சும்மா லைட்டாக தரகாயம் மாதிரி எனக்கும் ஆச்சு.
வீட்டில் ஏதாவது நடமாட்டம் இருக்க மாதிரி தெரியுதா உங்களுக்கு? யாரோ பின்னாடி வர்ற மாதிரி, கருப்பா ஏதாவது உருவம் இந்த மாதிரி?
அந்த மாதிரி ஒன்றும் தெரியல சார். ஆனால் எப்பவுமே ஒரே குழப்பமாவே இருக்கு சார் வீட்டில்.
ஓகேம்மா. குலசாமி கோயில் வந்து ஆண் தெய்வமா வீட்டுக்காரர் வருது?
சார் பெண் தெய்வம், பெண் தெய்வம் சார்.
சரி, வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஆண் நடமாட்டம் இருக்கு, சரிங்களா?
சரி சார்.
யாரோ செஞ்சு வச்சிருக்காங்க.
செஞ்சு வச்சிருக்கவங்களா சார்?
ம்.
சார் எனக்கு என்ன
வீட்டில் வந்து முனி நடமாட்டம் இருக்கு.
சார், முனினா கெட்ட சக்தியா தீய சக்தியா?
உங்களுக்கு நல்லது நினைக்கல, சரிங்களா?
ஏன் சார்?
உங்களுக்கு கெட்டது நினைக்குது,
ஓ சரி சார், சரி சார்.
அவ்வளோதான், சரிங்களா?
சார் இதுக்கு என்ன சார் பண்ணுறது?
அது செய்வினை கழிக்கணுமா, சரிங்களா?
சரி
செய்வினை கழிக்கணும். நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க?
சார், பொள்ளாச்சி சார்.
பொள்ளாச்சி பக்கத்தில் யாராவது இருப்பாங்க, சரிங்களா? செய்வினை கழிச்சு விடுறதுக்குன்னே இருக்காங்க. இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் ஒருத்தர் நம்பர் சொல்கிறேன், அவர்கிட்ட போங்க, சரிங்களா? அவர் அந்த கோயம்புத்தூர் அந்த அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் அவர்.
சரி சார், சரி சார்,
அவர் நல்லா பண்ணுவாப்புல, சரிங்களா?
சரி.
நீங்கள் ஒரு எட்டு அவர் போய் நேரில் கூட போய் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா?
இப்போ இந்த மாதிரி இருந்தால் என்ன சார் ஆகும்?
என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பணம் உங்களுக்கு சம்பளமோ ஒரு தொழிலோ இல்லை வேற ஏதோ பண்ணிட்டு வரீங்க,
சரி சார்,
அந்த பணம் உடனே விரயமாகும்.
சரி சார்,
திடீர்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், பையன் வந்து சாப்பிடவே மாட்டாப்புல, இது பண்ணவே மாட்டாப்புல, இல்லைன்னா வந்து நார்மலாக சாப்பிட்றாருன்னா திடீர்னு பார்த்தா பையன் வந்து வித்தியாசமாக நிறைய சாப்பிடுவான் ஒரு நாள் மட்டும்.
சரி சார், சரி சார்.
அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமாக வரும். அதே மாதிரி வெளியே போகும்போது வந்து என்னென்னா சகுனம் நிமிர்த்து. இப்போ நான் உங்களை எத்தனை தடவை நம்பர் கேட்பேன்,
ஆமாம் சார்.
அது பதில் சொல்லாமல் மைண்டு பிளாக் அவுட் ஆனதுன்னா இதுதான் காரணம்.
சரி சார்.
உங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிரும், ஒரு புரிதல் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்
ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே போக ஆரம்பிச்சிடும். இல்லை அது அது அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
சார். இப்போ அந்த பூர்வீகத்தில் சார் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா சார்.
உங்களை எப்படி இருந்தால் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குமா? அதோட வேலை உங்கள் குடும்ப டார்கெட் தான். உங்கள் வீடோ இதோ கிடையாது. வீட்டில் இருந்தானே வீட்டில் வரும். நீங்கள் காட்டுக்கு போனீங்க காட்டுக்கு வரும். நீங்கள் கோயிலுக்கு போனீங்க கோயிலுக்கு வரும். அந்த மாதிரி.
ஓ
அதனால தான் கேட்டேன் அடிபட்டுச்சா இல்லையா. அடிபடல இது பண்ணலன்னா அப்போ வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது, உங்கள் கூட ட்ராவல் ஆகலைன்னு அர்த்தம்.
சரி சார், சரி சார்,
சரிங்களா? தாமதப்படுத்த வேணாம். சரிங்களா?
சரி சார்.
ஏன்னா வந்து அதெல்லாம் பார்த்து கிளியர் பண்ணுறத பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை நம்ம பண்ணதில்லை, இது பண்ணதில்லை, நமக்கு ஆகாதவங்களா இருப்பாங்களா?
சார் இது வந்து எத்தனை வருஷமா எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு சார்? இந்த இது ஹலோ
இப்போ ரீசெண்டாக வந்து 6 வருஷமா இருக்குமா? சரிங்களா?
இப்போ 6 வருஷமா இந்த பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம். உங்களுக்கு தெரியாது. எப்பயாச்சும் ஒரு வாட்டி உங்கள் பையனுக்கு என்ன ஏஜ் ஆகுது?
சார் 6 வருஷமானா அவரும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு காலில் வந்து இடுப்பு கிட்ட எலும்பு உடஞ்சுது சார். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பையனுக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி நானும் சார், நானும் பொண்ணு 2 பேருமே சார், ஃபேமிலியே விழுந்தோம் சார்.
அதாம்மா, அதெல்லாம் வந்து என்னன்னா கந்திஷ்டி கோளாறு, செய்வன கோளாறு, அதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இதாகும். இது என்னது, கந்திஷ்டி கோளாறு கூட போக்கிடலாம். ஆனால் செய்வீனாங்கிறது வந்து வச்சது வந்து எடுக்கிறதா இருந்தால் ரொம்ப பெரிய வித்தை தெரிஞ்ச ஆளாக தான் வருவாங்க.
சரி சார், இது சொந்தத்தில் பண்ணியிருப்பாங்க சார், வெளி ஆளு தான் பண்ணாங்க.
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுமா. சரிங்களா? உங்களுக்கு வேணா க்ளூ உங்க வீட்டுக்கு வந்துட்டு போகிற ஆளாக கூட இருக்கலாம். சரிங்களா? அந்நியத்தில் பண்ணுறதுல வாய்ப்பு இல்லை.
சரி சார், சரி
சரிங்களா? உங்கள் வீட்டில் வந்து உங்கள் துணியோ உங்கள் முடியோ எடுக்கிற அளவுக்கு யார் இருப்பாங்க? ம் சரிங்களா?
சரி.
நான் சொல்கிறது கேளுங்க.
எல்லாருமே வருவாங்க.
நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் நிறைய பார்த்துட்டேன். அண்ணன் தம்பிக்கு பண்ணுறாங்க, தம்பி அண்ணனுக்கு பண்ணுறாங்க, இதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
சரி
அதெல்லாம் நான் சொல்கிறது இல்லை. சொத்து இருந்தனாலே பிரச்சனை வரும், இது வரும். சரிங்களா?
சரி சார்,
ஆமாம், அது வந்து பார்த்துங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா, இது இது வந்து என்னன்னா முடி நடமாட்டம் வந்து ஓரளவுக்கு வந்து காஞ்சி கொட்டுரும். இதை விட ரொம்ப சைலண்டான ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
சரி
அது சைலண்டாக நம்ம கூடயே இருக்கும், ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். சம்பாதிக்கிற பணம் சேர்த்தே வைக்க முடியாது.
சரி சரி சார், சரி சார்,
அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
சரி சார். உங்களுக்கு ஆஃபீஸில்
கிளியர் பண்ணிட்டேன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து என்னென்னா அடுத்து இப்போ உங்கள் பையனுக்கு என்ன ஏஜ் ஆகும்? பையன் பசங்களுக்கெல்லாம்,
சார் பையனுக்கு 18 சார்,
பொண்ணுக்கு,
பொண்ணுக்கு 17 சார்.
அவங்களுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து வந்து மேரேஜ் அது இதெல்லாம் கொண்டு போகணும்ல, அப்போ அதில் கை வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் சார். சரி சார், சரி சார்,
பாருங்க, எப்பயாச்சும் ஒரு வாட்டி வந்து வீட்டில் வந்து எங்கேயாவது வந்து ஒரு டயத்தில் வந்து சாராய வாடை அடிக்க ஆரம்பிக்கும்.
சரி சார்,
பாருங்க, சுருட்டு வாடை சாராய வாடெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கும்.
சரி சார்,
அதனால் வந்து பாருங்க. சரிங்களா?
சரி சார், சரி.
சரிங்கம்மா, பாருங்க. ரைட்.
ம் ம்.
நீங்கள் லைவ் பார்த்த ஆட்கள் வந்து நல்லா பார்த்துருப்பீங்க. நான் அந்த அக்கா கிட்ட நான் எவ்வளோ நேரம் கேட்டேன்னு பாருங்க. நீங்கள் மறுபடியும் அந்த லைவ் போய் செக் பண்ணி பாருங்க. லாஸ்ட் 10 நிமிஷத்தில் எவ்வளோ நேரம் நான் கேட்டேன், அவங்களுக்கு பதிலே சொல்ல வரல. பார்த்தீங்களா, மைண்டு பிளாக் அவுட் ஆகிருக்கு. என்ன பண்ணுறது, ஃபோன் வருது.